தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். தேவேந்திர குலத்துக்கு ஆதரவாக குரல் கொடுக்கும் தேவர் சமூக தலைவர் என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். தேவேந்திர குலத்துக்கு ஆதரவாக குரல் கொடுக்கும் தேவர் சமூக தலைவர் என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். மதுரை விமான நிலையத்துக்கு தேவர் பெயர் சூட்டப்படும் என்று 2 நாட்களுக்கு முன்பாக அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்திருந்தார். இது தேவேந்திரகுல சமூக மக்கள் மத்தியில் ஒரு கொந்தளிப்பை ஏற்படுத்தியது. தேவேந்திரகுல சமுதாய தலைவர்கள் இதற்கு எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர். நாளைய தினம் பரமக்குடி தியாகி இமானுவேல் சேகரன் குரு பூஜைக்கு அதிமுக பிரமுகர்கள் யாரும் வரக்கூடாது என்று தேவேந்திரகுல அமைப்புகள் தடை விதித்துள்ளன. இந்த சூழ்நிலையில் தேவர் சமூக தலைவர் தேவேந்திர குலத்துக்கு ஆதரவாக குரல் கொடுத்துள்ளார். அவர் வேறு யாரும் அல்ல, அம்மா மக்கள் முன்னேற்ற கழக தலைவர் டிடிவி தினகரன். டிடிவி தினகரன் அவர்கள் எடப்பாடி பழனிசாமிக்கு இந்த சம்பவத்துக்காக கண்டனம் தெரிவித்துள்ளார். என்னவென்று சொன்னால், பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அனைத்து சமுதாய மக்களும் மதிக்கக்கூடிய தலைவர், தேவேந்திரகுல மக்களும் மதிக்கக்கூடிய ஒரு தலைவர். அப்படிப்பட்ட ஒரு தலைவருக்கு இழுக்கு ஏற்படும் விதமாக எடப்பாடி பழனிசாமி திடீரென்று இந்த அறிவிப்பை வெளியிட்டுள்ளார். சகோதரர்களாக வாழ்ந்து வருகிற தென் மாவட்டத்தில் கலவரத்தை ஏற்படுத்தும் விதமாக எடப்பாடி பழனிசாமி இந்த அறிவிப்பை வெளியிட்டுள்ளார். எடப்பாடி பழனிசாமியின் இந்த அறிவிப்பு சந்தர்ப்பவாதம் என்று தெரிவித்துள்ளார். மேலும் எடப்பாடி பழனிசாமியின் இந்த அறிவிப்பை மக்கள் புரிந்து கொள்வார்கள், சூழ்ச்சியை புரிந்து கொள்வார்கள் என்று கூறியுள்ளார். அதாவது பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் பெயரை இமானுவேல் சேகரன் பெயர் சூட்டப்பட வேண்டும் என்று கோரிக்கை வைத்துள்ள மதுரை விமான நிலையத்துக்கு பசும்பொன் முத்துராமலிங்க தேவரின் பெயரை சூட்ட வேண்டும் என்று எடப்பாடி பழனிசாமி அறிவித்திருப்பது தேவேந்திரகுல மக்கள் மத்தியில் ஒரு கொந்தளிப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த சூழ்நிலையில் டிடிவி தினகரன் அவர்களும் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் பெயரை தற்போதுள்ள சூழ்நிலையில் மதுரை விமான நிலையத்துக்கு சூட்டக்கூடாது என்பது அவருடைய விருப்பம் போல் தெரிகிறது. ஆக அவரே பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் பெயரை விமான நிலையத்துக்கு சூட்ட வேண்டாம் என்று மறைமுகமாக தெரிவித்துள்ளார். அப்படி சூட்டினால் தென் மாவட்டத்தில் கலவரம் ஏற்படும், சகோதரர்களாக வாழ்ந்து வருகின்ற இந்த பூமி கலவர பூமியாக மாறும் என்று கருதுகிறார். ஆக டிடிவி தினகரன் அவர்கள் எடப்பாடி பழனிசாமியின் அறிவிப்புக்கு எதிர்ப்பு தெரிவித்துள்ளார். இதனை அனைவரும் வரவேற்க வேண்டும். தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தின் தலைவர் தியாகி இமானுவேல் சேகரன் பெயரை சூட்ட வேண்டும் என்று தேவேந்திரர்கள் கோரிக்கை வைக்கிறார்கள். முத்துராமலிங்க தேவர் பெயரை சூட்ட வேண்டும் என்று தேவர் சமூகத்தினர் கோரிக்கை வைக்கிறார்கள். இவை இரண்டுக்கும் பொதுவாக ஒரு பொதுவான ஒரு அரசியல் தலைவர் பெயரை கூட சூட்டலாம். இதனால் ஏதும் பிரச்சனை வராது என்பது நம்முடைய கருத்து.